ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree traditional trendy mulmul cotton saree. இது பத்திக் பிரிண்டில் பண்ணினது. இது நம்ம தமிழ்நாட்டில் மேக் பண்ணுற saree தான். இது பார்த்திங்கன்னா 120 கவுண்டில் உள்ள saree. அதனால் ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 640 ரூபா. இதில் நிறைய கலர் இருக்குது. அதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree maintain பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது யாருக்கெல்லாம் அதிகமாக யூஸ் ஆகும்னா வீட்டில் ரெகுலராக saree கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கும் வேலைக்கு ரெகுலராக saree கட்டிட்டு போகிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது காட்டன் saree அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். அதே மாதிரி இதில் நிறைய கலர் இருக்குது, டிசைனும் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும். இதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் ஒரு 90 ருபீஸ் பே பண்ணி எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். saree வாங்கினா ப்ளவுஸ் வாங்கணும் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த saree பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதேமாதிரி கலருமே வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெண்டி கலராக தான் கொடுத்துருக்காங்க. இது மேக்ஸிமம் இதில் டார்க் கலர் தான் வரும். ஏன்னா இது வந்து ரெகுலர் யூஸுக்கு அப்படிங்கிறதுனால டார்க் கலர் தான் அதிகமாக வரும். இது நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா கூட நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி டெய்லி அப்டேட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னென்ன வீடியோ வருது அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெய்லி அப்டேட் தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். என்ன மாதிரி சாரீலாம் நம்மக்கிட்ட கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கலர் அதில் இருக்கலாம், அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ஊரில் ரெடி பண்ணுற சாரீக்கும் நார்த் இந்தியாவில் ரெடி பண்ணுற சாரீக்கும் ரொம்பவே டிஃபரன்ஸ் இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி பிரிண்டிங் இருக்கும், அதேமாதிரி மெட்டீரியல் இருக்கும். இது வந்து இங்கே உள்ள மல்மல் காட்டன் சாரீ, நம்ம தமிழ்நாட்டில் ரெடி பண்ணுற மல்மல் காட்டன் சாரீ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது. இதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ட்ரெண்டியாக தான் வரும். நார்த் இந்தியன் மல்மல் காட்டன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது ராஜஸ்தானில் இருந்து வரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.